வாங்க சார், லோக்கல் MTC பஸ்ல ஏறுங்க சார். எங்கடா போயிட்டு வருது? வந்துனேங்கிறாங்க ஜனங்க. போயிட்டு எல்லாம் வர முடியாது.
நாங்க ரீசெண்டா புதுசா ஓபன் பண்ணிருக்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருந்தோம். அங்க MTC bus ஸ்டாண்ட்ல இருந்து ஊருக்கு போற பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்குன்னு எலக்ட்ரிக் கார்லாம் வச்சிருந்தாங்க. அதுவும் ஃப்ரீயாவே நம்மள கூட்டிட்டு போய் விட்டாங்க. இந்த வீடியோல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரிக் கார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க சார், லோக்கல் MTC பஸ்ல ஏறுங்க சார். எங்கடா போயிட்டு வருது? வந்துனேங்கிறாங்க ஜனங்க. போயிட்டு எல்லாம் வர முடியாது. ஆ வராரா அவரு? வராராப்பா சரவணா. நான் வரேன், அவ்வளோ கிளம்பு இரு. ஏ அந்த பை 10 ரூபா இடிச்சுக்க போகுது கதவுல.
இது நீ எடுத்தியா? வீல் சேர்லாம் வச்சிருக்காங்க ஹேண்டிகேப். வெளியே இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நாங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா எலக்ட்ரிக் கார்ல போறதுனால ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறோம். கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க போயிருக்கீங்களா, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மறக்காம அக்கௌண்ட்க்கு ஒரு ஃபாலோ போட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.